நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் சோத்துப்பாக்கம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். ப்ராப்பர் சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு வீட்டு மனை விற்பனை. கெட்டட் கம்யூனிட்டி. மொத்தம் 1 ஏக்கர் 28 பிளாட்ஸுகள் மட்டுமே. 30 அடி ரோடு மற்றும் 24 அடி ரோடு மிக நன்றாக போடப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, ப்ராப்பர் சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது லேஅவுட்டிற்கு. ஒரு சதுரடி விலை 2700 ரூபாய் மட்டுமே. நமது லேஅவுட்டிற்கு மிக அருகில் 3200 ரூபாய் வரை விற்பனை ஆகின்றது. நமது லேஅவுட்டு மிக சிறிய லேஅவுட், மிக விரைவாக விற்பனை ஆவதற்காக மிக குறைந்த விலை 500 ரூபாய் வரை லெஸ் பண்ணி 2700 ரூபாய்க்கு நாம் தருகின்றோம். வாடிக்கையாளர்களை சுற்றி அதிகமான வீடுகள், நீங்களே வீடு முழு வீடியோ பார்க்கலாம். மற்றும் வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் மற்றும் ஹாஸ்பிட்டல் பேக் சைடில் நாம் இருக்கின்றோம். மற்றும் ரெட் ஹில்ஸ் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மிக அருகில். வாடிக்கையாளர்களே, இன்வெஸ்ட்மெண்ட்டிற்கு மிக தகுந்த இடம் மற்றும் உடனடியாக வீடு கட்டி குடியும் வரலாம். அந்த அளவிற்கு எல்லா வசதியும் உள்ள இடம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாங்க, இந்த லேஅவுட் முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
வாடிக்கையாளர்களே, 30 அடி ரோடு மற்றும் 24 அடி ரோடு, கேட்டட் கம்யூனிட்டி. இந்த லேஅவுட் முழுவதும் சுற்றி சுவர் அமைக்கப்பட்டுள்ளது, கேட்டும் போடப்பட்டுள்ளது. கேட்டட் கம்யூனிட்டி. மொத்தம் 1 ஏக்கர் இடம், மொத்தம் 28 பிளாட் மட்டுமே. இதில் 14 பிளாட்டுகள் விற்பனை ஆகிவிட்டன. இன்னும் 14 பிளாட்டுகளே விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி விலை 2700 ரூபாய் மட்டுமே. அருகில் உள்ள லேஅவுட்டில் விலை 3200 ரூபாய் வரை விற்பனை ஆகின்றது. இந்த லேஅவுட் மிக விரைவாக விற்பனை ஆவதற்காக மிக குறைந்த விலையே கொடுக்கப்படுகிறது. ஒரு சதுரடி விலை 2700 ரூபாய் மட்டுமே.
பிளாட்டின் அளவு 750 ஸ்கொயர் ஃபீட், 800 ஸ்கொயர் ஃபீட், 1000 square ஃபீட்டில் மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. சுற்றி வீடுகள் பாருங்கள், எத்தனை வீடுகள் இருக்கின்றன என்பதை நீங்களே பாருங்கள். மிக அருகில் வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் மற்றும் ஹாஸ்பிட்டல் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்புறம் நாம் இருக்கின்ற இடம். வாடிக்கையாளர்களே, சுற்றி உள்ள வீடுகளை பாருங்கள். இந்த லேஅவுட்டின் திரும்ப முழு விபரம்: சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு வீட்டு மனை. ஒரு சதுரடி விலை 2700 ரூபாய். 24 அடி ரோடு மற்றும் 30 அடி ரோடு மிக நன்றாக போடப்பட்டுள்ளது மற்றும் கேட்டட் கம்யூனிட்டி. உடனடியாக இடம் வாங்கியவுடன் உடனடியாக வீடு கட்டலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டிற்கும் மிக தகுந்த இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.